தற்பொழுது நாம் ஒரு வழமையான வசிப்பவர் இல்லாத விடத்து, ஒரு வீட்டுக்கூரை வழமையான வசிப்பவர் இல்லாத இடத்து அந்த வீட்டுக்கூரை எவ்வாறு மீளெடுப்பது என்பதை பார்ப்போம். அதற்கு முதலில் கணக்கெடுத்தலில் நாம் ஒரு வீட்டுக்கூரை தெரிவு செய்து அதில் நாங்கள் வழமையாக வசிப்பவர் இல்லை எனும் தெரிவை நாங்கள் மேற்கொள்வோம். அவ்வாறு மேற்கொள்ளும் பட்சத்தில் அந்த வீட்டுக்கூறு இதில் பார்த்தீங்கன்னா A14 வழமையான வசிப்பவர் எவரும் இல்லை எனும் தெரிவை நான் தெரிவு செய்கிறேன். அத்துடன் அந்த வீட்டுக்கூறு பூரணப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது நாங்கள் அந்த வலிமையான வசிப்பவர் இருக்கும் இடத்தில் அந்த கணக்கெடுப்பை எவ்வாறு நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று சொன்னால், அதில் மேம்பட்ட விருப்ப தெரிவுகள் எனும் தெரிவை தெரிவு செய்து இதில் ஒரு ஆப்ஷன் உள்ளது, வழக்கமான குடியிருப்பாளர் இல்லாத யூனிட்டை திரும்ப அழைத்தல் எனும் நாலாவது ஆப்ஷனை தெரிவை தெரிவு செய்து இதில் நாங்கள் ஆறாவது வீட்டுக்கூரைத்தான் வழக்கமான வசிப்பவர் இல்லை என்று கொடுத்தோம். அப்போ அதை தெரிவு செய்தால் இதுக்காக யூசர் ஐடி கேட்கும். நாம் 5 லட்சத்தை கொடுத்தோமானால் இப்பொழுது இந்த கூறில் வலிமையான வசிப்பவர் அற்ற கூறாக பதிவு செய்துள்ளது, வசிப்போர் உள்ளதாக மாற்ற வேணுமா என்று கேட்டால் ஆம் என்பதை உறுதிப்படுத்தவுடன் இது வெற்றிகரமாக அந்த லிஸ்டிலிருந்து நீக்கப்பட்டு நீங்கள் கணக்கெடுக்கக்கூடிய லிஸ்ட்டுக்குள் இது வந்து சேரும். இப்பொழுது கணக்கெடுத்தலுக்குள் சென்றீர்களானால் அந்த வீட்டுக்கூறில் ஆறாவது வீட்டுக்கூரை நீங்கள் தெரிவு செய்து வழமையான நேர்காணல் நீங்கள் ஆரம்பிக்கலாம்.